பிஷப்பின்றி யாரும் ஞானஸ்நானம் அளிக்கக்கூடாது, அன்பு விருந்து, லவ் ஃபீஸ்ட் கொண்டாடக்கூடாது போன்ற சபை கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கையும் சபையின் ஒற்றுமையையும் பேசுகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது இக்னாட்டியஸ் ஆஃப் ஆன்டியாக் பலருக்கு எழுதிய கடிதங்கள். இவைகள் ஒன்றிலும் அவர் கத்தோலிக்க சபை, கேத்தலிக் சர்ச் என்ற வார்த்தை பதத்தை ஒருமுறை கூட உபயோகிக்கவில்லை. ஒருவேளை நமது கத்தோலிக்க சகோதரர்கள் சொல்வது போல அந்த காலத்தில் இருந்த ஆதி சபைகள் எல்லாம் கத்தோலிக்க சபைதான் என்றால், சீஷர்கள் தொடங்கி ஆதி கிறிஸ்தவர்கள் எல்லாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்தான் என்றால்.